ஒரு ரெண்டு நிமிஷம்.
அஞ்சா போர் முறையை ஈழத் தமிழனிடமிருந்து கற்போம் என்று புதிய வரலாறு படைக்க தேசிய தலைவர் பிரபாகரனை நெஞ்சில் ஏற்றி அவரின் வழித்தடமே இன விடுதலைக்கான பாதை என்று எம்மை வழிநடத்திச் செல்லும் அகத்தியனும் காப்பியனும் வகுத்து வைத்த வன்மொழிக்கு பலகேடு வந்து நீக்கும் காவலனாம் தேவநேய பாவாணர் வகுத்து வைத்த பொன்மொழியை நாம் வணங்குவோம். நெஞ்சுறுதி கொண்டு நெருப்பு நதியை நீந்தி பரமக்குடி வீதியில் என்னுடைய ரத்தம் இந்த மண்ணில் அறுக்கப்படவில்லை, இந்த பூமியில் விதைக்கப்பட்டுள்ளது என்ற நோக்கோடு பழந்தமிழர் பாண்டிய அரசை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற நோக்கோடு களப்பலியான கெட்ட ஆதிக்கத்தினுடைய ஆணி வேரை அறுத்தெறிந்து ஆதிக்கத்தினுடைய அரச குலத்தினுடைய வேந்தனாக இருக்கின்ற நல்லாதிக்க நாயகர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனுடைய முழு உருவ.
பிரிய சகோதரர் எஸ்.ஆர். பாண்டியன் தலைவர், தேவேந்திர மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் எஸ்.ஆர். பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை சாத்தூர் 18 படி தெய்வ கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அன்பு சகோதரர் எஸ்.ஆர். பாண்டியன்
இமானுவேல் சேகரன் செல்லாபுரம் கிராமத்திலிருந்து 5000 ரூபாய் நன்கொடை வர வந்துள்ளது. அவர்கள் பெயர் கல்வெட்டிலே பதியப்படும்.
மரியாதைக்குரிய தூத்துக்குடி மண்ணில் எஸ்.ஆர். பாண்டியன் அவர்களே, உங்களை சாத்தூர் 18 படி தெய்வ கலாச்சார சங்கத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்று மரியாதைக்குரிய தூத்துக்குடி மண்ணின் மைந்தன் சகோதரர் எஸ்.ஆர். பாண்டியன் அவர்களுக்கு இப்பொழுது சாத்தூர் பரமக்குடி தேவேந்திர வேளாளர் ஒருங்கிணைப்பாளரும் தலைவரும் சேர்ந்து சாலை அளிப்பார்கள்.
சாதாரண ஒரு சிலை 15 லட்ச ரூபா கொடுத்து திறந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா இதுதான் நம்ம சமூகத்தினுடைய வெற்றிக்கான முதல் படி. அது இந்த கோல்வார்பட்டி பகுதியில தான் தொடங்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்க அரசியல் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா சிலையில இருந்து தான் அரசியல் ஆரம்பிக்குது. இதை நான் ஒண்ணே ஒண்ணு உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறேன். ஒரு கட்சிக்கு ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு அமைச்சரோ பொறுப்பேற்கும் போது அவங்க எல்லா சிலைகளுக்கும் மாலை அனுப்புவது வழக்கம். ஆனா நிறைய பேர் நம்ம சிலைகள் இல்லை, ஐயாவினுடைய சிலை பெரும்பாலும் இல்லை தமிழகத்துல. அப்படிங்கும்போது அவங்களுக்கு இது ஒரு காரணமாவே அமையுது, உங்க சிலைகள் இல்லை அதனால உங்க மாலை போடல. இப்போ விருதுநகர் பகுதியினுடைய எந்த ஒரு பொறுப்பை புதுசா, அது திமுகவாக இருந்தாலும் சரிதான், ஏடிஎம்கேல இருந்தாலும் சரிதான், யாரும் நம்மளை புறக்கணிச்சுட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியாதுங்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு சவுக்கடி தான் இந்த சிலை திறப்பு விழா.
அதனால இந்த பகுதியினுடைய தேவேந்திர குல சொந்தங்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த ஒரு வணக்கங்களையும் நன்றிகளையும் நான் சார்ந்திருக்கிற தேவேந்திர குல மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பாகவும் ஐயா நம்ம எல்லாம் வழி நடத்துகின்ற தியாகி இமானுவேல் சார்பாகவும் பெரிய ஒரு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதிகமாகாம.